ஏ மாயா, ஒரு மேரேஜ்க்கு போகலான்னு சொன்னல, ரெடி ஆயிட்டியா?
ஏண்டி சாயங்காலம் தானடி கல்யாணம், மத்தியானமே ரெடியாக உட்காந்துருவாங்க.
ஐயோ, இன்னும் 2 ஹவர்ஸ் தாண்டி இருக்கு. இப்போ கல்யாணத்துக்கு மொய் வைக்கிறதா கிஃப்ட் வைக்கிறதான்னு தெரியல, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு.
நீ கல்யாணம் கிஃப்ட்டுன்னு பேசினோடனே எனக்கு ஒரு நியூஸ் ஞாபகம் வந்துருச்சுடி.
மாயா, வழக்கம் போல் ஸ்டார்ட் பண்ணிட்டியா? சீக்கிரமாக கிளம்பி போகலான்னு பார்த்தேன். சரி சொல்லு.
ராஜஸ்தான்ல கல்யாண மாப்பிள்ளைக்கு போட்டிருந்த பணமாலையே திருடிட்டு போயிட்டாங்களாம் தெரியுமா?
என்னது, பணமாலையே ஆட்டையை போட்டானுங்களா? சரி, அதில் எவ்வளோ அமௌண்ட்டடி இருந்தது?
3500 ரூபாய் நோட்டை வச்சு செஞ்ச 15 லட்ச ரூபாய் மாலடி அப்படியே அலேக்கா லவுட்டிட்டு போயிட்டாங்க தெரியுமா?
என்னது 15 லட்சமா? என்னடி சொல்ற? ஆமா, கல்யாண வீடுன்றாங்க, ரொம்ப க்ரௌடா இருந்திருக்குமே, எப்படி இவனுங்க ஆட்டையை போட்டிருப்பானுங்க?
கல்யாண வீட்டில் ஆட்டையை போடல, அவங்க எடுத்துன்னு வந்ததே வாடகைக்கு தான் அந்த மாலையை எடுத்துன்னு வந்திருக்காங்க. மாப்பிள்ளைக்கு போட்டு முடிச்சுட்டு ரிட்டர்ன் பண்ணலான்னு சொல்லிட்டு பைக்ல கடைக்கு எடுத்துட்டு போகும்போது வழி மறிச்சு அந்த மாலையை திருடி இருக்காங்க.
ஏ, அந்த திருடனுங்க இவனை ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணியிருக்காங்க போல இருக்குடி.
ஆமாடி, வாடகைக்கு எடுத்துட்டு வந்த மாலையே ஆட்டையை போட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோ. ஏன்
சரி மாயா, இப்போ மொய் வைக்கலாமா கிஃப்ட் வாங்கலாமா?
டைமை பாத்தியா நீ? இன்னும் 2 மணி நேரம் கூட இல்லை. நம்ம எப்போ கிஃப்ட் ஷாப் போய் வந்து ரெடியாகி கல்யாணத்துக்கு போறது? வாய்ப்பே இல்லை. நீ மொய்யே வச்சுக்கோ.
எங்க ஆத்தா காலையிலேயே சொல்லிச்சு 2000 ரூபாய் மொய் வச்சிருன்னு.
2000 ரூபாய் வைக்க போறியா? பார்த்து உஷாரா எடுத்துட்டு போய், எவனா அதையும் ஆட்டையை போட்டு போயிட போறான்.
ஏ, நான் பாத்துக்கிறேன் விடு.